முக்கால்வாசி பேர் வாழ்க்கையில நிம்மதியே இல்லாம அலையிறோம். அது மெயின் காரணம் என்னன்னா, நம்மளுடைய ஃபுல் டைம் வந்து நம்ம வாழ்க்கைக்கு தேவையில்லாதவங்க, நம்ம முடிஞ்சு போச்சுன்னு நம்ம வாழ்க்கையை விட்டு போனவங்க, இது ஒத்து வராதுன்னு சொல்லி நம்மளை விட்டு பிரிஞ்சவங்க. ஆனா நம்ம அவங்களையே நினைச்சுக்கிட்டு, அவங்க கூட இப்படி சந்தோஷமா இருந்தோமே, அவங்க கூட இப்படி ஒரு நல்ல பியூட்டிஃபுல் மூமெண்ட் இருந்தது, அவங்க பண்ண அட்டூழியமோ அக்கிரமம்லாம் நம்ம அப்படியே மறந்து போயிடுறோம். அப்படியே நம்மளோட நல்ல மூமெண்ட்ஸ் மட்டும் திருப்பி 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 நினைவுல வச்சுக்கிட்டு படுக்கும் போதும் தூங்கும் போதும் எழுந்திரிக்கும் போதும் இதே வந்துட்டு ஒரு நரக வேதனையா ஆகிக்கிறோம். இதோட பெஸ்ட் வே என்னன்னா, ஒருத்தவங்க உங்க லைஃப்ல இருந்து போயிட்டாங்களா, கட் பண்ணிட்டீங்களா, அதோட அவங்கள தூக்கி போட்டுருங்க. அதுக்கப்புறம் அவங்க நம்ம கூட இருந்த ஆனந்தமான நாட்கள், நம்மளோட கூட ஆனந்தமான சம்பவங்கள், இப்படி இப்படின்னு போட்டு உங்களையே நீங்க வந்து நரக வேதனைக்குள்ள தள்ளாதீங்க. பாபா சூப்பர் ஸ்டார் அழகா சொல்வார், நான் இன்னையிலிருந்து உன்னைய மனசுல இருந்து அழிச்சிட்டேன். ஏன்னா அவங்களுக்கு உங்களை பத்தி கவலையும் இல்லை, நீங்க செத்தாலும் வந்து அவங்க வருத்தப்பட போறதும் இல்லை.
தமிழ் சினிமாவின் பிரபல இயக்குனர் மற்றும் நடிகருமான செல்வராகவன் அவர்கள் தற்போது இயக்குனராக பெரிய அளவில் வாய்ப்புகள் கிடைக்காததால் பல்வேறு படங்களில் தன் தரமான நடிப்பால் அசத்தி வருகிறார். அதேபோல் சமீபத்தில் கூட விஷ்ணு விஷால் நடித்த ஆரியன் திரைப்படத்தில் செல்வராகவனின் கதாபாத்திரம் முக்கிய பங்கு வகித்ததும் குறிப்பிடத்தக்கது. மேலும் சொல்லப்போனால் இவரை வைத்துதான் அந்த படமே நகர்கிறது என்றே சொல்லலாம். அதேபோல் அந்த படத்தின் சக்சஸ் மீட் சமீபத்தில் நடைபெற்ற போது அந்த விழாவில் செல்வராகவன் சிகரெட் பிடிப்பது போன்ற காட்சிகள் இடம்பெற்று சர்ச்சையை உண்டாக்கியது. இந்த நிலையில் இயக்குனர் செல்வராகவன் வெளியிட்ட வீடியோவில், மனிதர்கள் தன் வாழ்வில் எதையும் நினைத்து மனதை குழப்ப வேண்டிய அவசியம் இல்லை. இவர்கள் இருந்தவரை வாழ்க்கை நன்றாக இருந்தது. ஆனால் இவர்கள் போன பின் அது ஒரு மெமரிஸாக தொடர்கிறது என்பதெல்லாம் நமக்கு நாமே கொடுக்கும் ஒரு நரக வேதனை என்றும், மேலும் நமக்கு தேவை இல்லாத ஒருவரையும் நம்மை தேவையில்லை என விட்டு போன நபரையும் நினைத்து வருந்தக்கூடாது என ஆழமாக தெரிவித்துள்ளார். இந்த வீடியோவை பார்த்த பலரும் செல்வராகவனின் தனிப்பட்ட வாழ்க்கையில் நடந்தது குறித்து பேசுவதாக தெரிவித்து வருகிறார்கள். மேலும் சிலர் ஆயிரத்தில் ஒருவன் பார்ட் 2 எப்போது என கேள்வியும் கேட்டு வருகிறார்கள்.